Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையிலிருந்து. இன்றைக்கி நான் இந்த பதிவில் ஃபஸ்ட்டு பார்க்குறோம்னா யந்திரம், மூலிகை, மந்திரம், இதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். என்ன யந்திரம், என்ன மூலிகை, என்ன மந்திரம்? ஒரு யந்திரத்தை ஒரு ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா ஒரு யந்திரம் சொல்லுவாங்க. யந்திரங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அது ஒரு குறியீடு. இந்த குறியீடை வந்து ஆதி காலத்துலேருந்தே நம்மளுக்கு மக்கள் என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கோலத்தின் மூலியமாக ஒரு கிரகங்களுடைய ஒரு குறியீடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் ஒரு குறியீடு, ஸ்டார் ஒரு குறியீடு, நம்மளுக்கு வேல் ஒரு குறியீடு, எல்லாமே ஒரு குறியீடு தானே. அந்த குறியீட்டின் மூலியமாக தான் நம்மளுக்கு ஒரு வடிவமே கிடைக்குது. அப்போது அதன்படி தான் ஒரு பஞ்சலோக தகட்டில் ஒரு குறியீடை கொடுத்தாங்க. அப்போ இந்த குறியீடு எதுக்குன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி பிரச்சனையோ அதுக்குண்டான குறியீடை வச்சு நீ வந்து ப்ரே பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுல தான் நம்ம இருக்கோம். அதன் அடிப்படையில் தான் நான் ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு இந்த குறியீட்டின் மூலியமாக ஒவ்வொரு தகுடு இந்த ராசிக்கு இருக்குது, இந்த லக்னத்துக்கு இருக்குது, அடுத்தது இந்த மாதிரியான ஒரு மூலிகை இருக்குது, இந்த மந்திரம் இருக்குது, இதை வச்சு வழிபட்டால் சீக்கிரம் போய் அந்த விஷயத்தை நம்ம அடைஞ்சிடலாம். இப்போ வழி தெரியாம தானே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ப்ரேனா என்னன்னு சொல்லுவாங்க, இப்படி இப்போ சாமி என்னை காப்பாற்று. ஒரு ப்ரேயருக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. இப்போ அர்ச்சனை பண்ணுறோம், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு வழிமுறையில தான் நம்ம வந்து அவங்க ப்ரே பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் அதன் வழிமுறையில தான் பண்ணணும். அப்போது நான் சொல்லக்கூடிய யந்திரம் எப்படி வச்சுக்கணும்னா, நான் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு சொல்லக்கூடியது காரிய யந்திரம். ஒரு காரியம் நடக்கணும்னா காரியத்தில் எழுதணும். அப்பதான் அந்த காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெழுகு. இந்த மெழுகுல ஒரு விஷயம் எழுதும் போது நம்ம கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் எழுதவே முடியாது. அதை நீங்கள் வந்து கடையில் கொடுத்தோ பண்ணியோ தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த காரியத்தில் எழுதக்கூடிய அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க கிட்ட நல்ல தெய்வ அம்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர் இல்லாட்டி இது நானும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், நான் பண்ணி தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்திருக்கேன். அதுக்குரிய மூலிகை சொல்லுவேன், அந்த மூலிகையும் உங்களுக்கு கிடைக்கலனாலும் அதையும் நானே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இந்த மந்திரம், அப்போ ஒரு மந்திரத்தை நீங்க ஊடுருவும் போது அந்த மூலிகையும் அதில் அதன் மேலே பண்ணி, மூலிகைனாவே சஞ்சீவினின்னு அர்த்தம். அப்போ அந்த சஞ்சீவினி அதில் இருக்கும்போது ஊடுருவர் சக்தி கண்டிப்பா சீக்கிரம் அந்த எந்திரத்துக்கு உண்டாகும். அப்ப எந்த எந்திரத்தை நம்ம கொடுக்குறோமோ அந்த யந்திரம் உங்களுடைய ராசி லக்னத்தை ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துரும். இதை வச்சுதான் நான் விரிவாக்கமா ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கும் நான் சொல்ல போறேன், சரிங்களா? அப்ப அதை நீங்க பயன்படுத்தி நீங்க நல்ல முறையில நீங்க செயல்பட்டு வந்தா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு விசேஷமும் காலமும் உண்டாகும். rishaba rasi ரிஷப லக்னம், rishaba rasi ரிஷப லக்னத்துக்குடைய அதிபதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலபுருஷத்துக்கு ரெண்டாவது ராசி, ரெண்டாவது லக்னம். இவங்களுக்கு எந்த மாதிரியான நம்ம ஒரு எந்திரத்தை வச்சுக்கலாம் அப்படின்னா மகாலட்சுமி யந்திரம். மகாலட்சுமி யந்திரம். ஏன்னா அங்க சுக்கிர பகவான் ஆதிக்கம் பெறாரு, அங்க சந்திர பகவானும் ஆதிக்கம் பெறாரு. அப்ப இரண்டு பெண்கள் இருக்கிறதுனால இது மகாலட்சுமி அம்சம் பெறுது. அப்ப இந்த மகாலட்சுமி அம்சம் பெறும்போது நான் சொல்லக்கூடிய மூலிகை மந்திரம் எந்திரத்தை வைக்கும்போது என்ன ஆகுங்க, உங்களுக்கு அப்படியே குபேர யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதுலயும் ரிஷபராசிக்கு இப்ப குரு வேற வராரு, உங்களுக்கு ஒரு அற்புத பலனை தான் கொடுப்பாரு. சரிங்களா? சரி, இப்ப இந்த மேச ராசிக்கு நம்ம சொல்லிட்டோம். இப்ப rishaba rasi க்கு ரிஷப லக்னத்துக்காரங்க முதல்ல மகாலட்சுமி எந்திரத்தை வச்சுக்கோங்க. மகாலட்சுமி யந்திரம். இந்த எந்திரத்துக்கு மேல குங்குமம் பரப்பிக்கோங்க. இந்த எந்திரத்துக்கு மேல குங்குமம் பரப்பிக்கோங்க. ஒரு தட்டு வச்சுக்கோங்க. இந்த தட்டு மேல யந்திரம், எந்திரத்துக்கு மேல குங்குமம் பரப்பி அதுல அம்மான் மூலிகை, அம்மான் மூலிகை, அம்மான் பச்சரிசி தெரியும் இல்லைங்களா, நம்ம ரோட்ல எல்லாம் கிடைக்கும். எந்த ஒரு மூலிகையும் வேரோடு தான் எடுக்கணும். நம்மளுக்கு வேர் தான் ரொம்ப முக்கியம். சும்மா செடியை பிடுங்கக்கூடாது, வேரோடு தான் எடுக்கணும். இந்த வேரை எடுத்து நல்லா ஒரு கழுகி நம்ம ப்ரே பண்ணி அந்த மூலிகையை அந்த எந்திரத்து மேலே நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. ஸ்ரீ லக்ஷ்மி கமலதாரிண்யே, ஸ்ரீ லக்ஷ்மி கமலதாரிண்யே சிம்ஹ வாகின்யே ஸ்வாக. ஓம் லக்ஷ்மி கமலதாரிண்யே சிம்ம வாகின்யே ஸ்வாக. 11 முறை சொல்லிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஆண் பெண் இருதார பேருக்கும் தான் இந்த அமைப்பு. பெண்ணுக்கு மட்டும் செய்யணும், ஆணுக்கு மட்டும் செய்யணும் இல்லை. அதே மாதிரி சிம்ம இப்போ மேஷ ரிஷபம் மேஷ லக்னம், லக்னம் வேறையா இருக்கும், ராசி வேறையா இருக்கும். அப்போ எந்த ராசி கிடைக்குது, எந்த லக்னம் இருக்கு, இந்த ரெண்டையுமே ஆட் பண்ணி தான் நீங்க வச்சுக்கணும். அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும், முழுமையான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.